அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அந்த ஏக நாயனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியன்கள், தப தாபியன்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை சரியான முறையில் நேரிய முறைகளிலே இந்த உலகம் முழுமைக்கும் கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து அறிஞர் பெருமக்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜுமா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எனதருமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, இந்த உலகில் வாழுகின்ற மனிதன் பலவிதமான உறவு முறைகளோடு வாழ்ந்து வருகிறான். மாமன் என்றும் மச்சான் என்றும் அண்ணன் என்றும் தம்பி என்றும் அண்ணன் என்றும் தம்பி என்றும் தங்கை என்றும் மகள் என்றும் மகன் என்றும் பேரன் என்றும் இப்படியாக எத்தனையோ உறவு முறைகள் இந்த உலகில் இருந்தாலும் மனிதன் சந்திக்கின்ற உறவு முறைகளிலே மிகவும் முக்கியமான பிரதானமான உறவு முறை என்றால் அது பெற்றோர்தான். அந்த பெற்றோர்களை மதிக்கச் சொல்லுகின்ற, பேணச் சொல்லுகின்ற இறைவன் தன்னை வணங்குவதற்கு அடுத்த இடத்திலே மிக முக்கியமான கடமையாக இதை சொல்லி காட்டுகிறான். ஒகலா ரப்புக அல்லாஹ் தாபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள். உம்முடன் இருக்கின்ற பெற்றோர் இருவரோ அல்லது ஒருவரோ, இருவரில் ஒருவரோ முதுமை வயதை அடைந்து உங்களோடு இருப்பார்கள் என்றால் அவர்களை ஒருபோதும் சி என்ற ஒரு வார்த்தையை அவர்கள் மீது பிரயோகித்து விடாதீர்கள், அவ்விருவரையும் விரட்டி விடாதீர்கள். மரியாதையான சொல்லையே அவர்களிடத்திலே சொல்லுங்கள். அன்புடன் பணிவு என்னும் சிறகை அவ்விருவருக்காகவும் நீங்கள் தாழ்த்துங்கள். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். சிறுவனாக இருக்கும்போது என்னை இருவரும் பராமரித்தது போல இறைவா இவ்விருவருக்கும் நீ அருள் புரிவாயாக என்று பெற்றோர்களுக்காக பிரார்த்தியுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு, முஸ்லிம்களுக்கு கட்டளையிடுகிறான்.
சும்மா ஏதோ பொத்தாம் பொதுவாக இது வந்து மதிக்கிறது, அன்பு பாராட்டுறது, அவங்களுக்கு வந்து அவங்களுக்காக துவா செய்கிறது, அல்லாஹ் சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. ஒவ்வொரு முஸ்லிமுடைய இலக்கு மறுமையில் வெற்றி என்றால் என்ன? சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிம் அதுக்கு தானே ஆசைப்படுறோம். இந்த உலகத்தில் எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எதை சந்தித்தாலும் மறுமையில் அல்லாஹ் நம்மை சொர்க்கத்தில் சேர்த்து விட மாட்டானா? அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் அல்லாஹ் உடைய தூதர் சொல்லுகின்றார்கள், சொர்க்கத்திற்கு சென்று சேர்க்கின்ற, நம்மை கொண்டு செல்கின்ற அமல்களில் ஒன்று என்ன சொல்றாங்க தெரியுமா? சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹி கால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரங்களில் நீங்கள் சரியாக நிறைவேற்றுங்கள். குல்து சும்ம ஐயோ, அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கால சும்ம பிர்ருல் வலி வாலிதைனி, உங்களிடத்தில் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்த பெற்றோர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். குல்து சும்ம ஐய கால், அவர்கள் கேட்கிறார். அடுத்தது அவர் கேட்கிறார், அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், சும்மல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் போரில் பங்கு பெற்று சஹீதாகும். அப்போ இப்படியாக அல்லாஹ்வுடைய மிக முக்கியமான மூன்று கடமைகளை சொல்லுகின்ற வேளையிலே சொர்க்கத்திற்கு மிக அருகாமையில் கொண்டு செல்கின்ற இந்த மூன்று பணிகளை, மூன்று வேலைகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகிற வேளையிலே, உன்னிடத்தில் முதுமை அடைந்திருக்கிற இருவரோ அல்லது ஒருவரோ உன்னிடத்தில் இருந்தால் அவர்களுக்கு நீ உபகாரம் செய். என்ன பொருளுங்க? சொர்க்கத்துக்கு போகணும். ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க. சஹீதாகிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், உசுறு போயிரும். தெரிஞ்சுதான் போனார்கள் சகாபாக்கள். நம்மெல்லாம் போக மாட்டோம். ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா தடை அரெஸ்ட் பண்ணிடுவான்னா நம்ம ஒளிஞ்சிருவோம். ஆனால் சகாபாக்களுடைய நிலைமை என்ன? தான் போரில் பங்கேற்று உயிரை இழந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு ஆளாகி சொர்க்கம் நுழைய வேண்டும். அப்படித்தான் அவர்கள் வார்த்தெடுக்கப்பட்டார்கள். அவ்வளவு கஷ்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லலைங்க. அடுத்து வக்துகளுடைய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் அந்த தொழுகையை நிறைவேற்றுங்கள். அது கூட பல காரணங்களால் நம்மளால் இந்த சரியான டயத்தில் தொழுவ முடியாமல் போயிடுது.
ரொம்ப ஈஸியா அடுத்தவன் சொன்னா பாருங்க, உங்க அத்தா அம்மா யாராவது ரெண்டு பேரோ ஒருத்தரோ உங்க கூட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இப்படி ஒரு ஈஸியான ஒரு இலகுவான ஒரு வழியை அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு நமக்கு காட்டுகிறார்கள். அதை நம்ம ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிறத அவங்கவுங்க பேரண்ட்ஸ் உள்ளவங்க சிந்திக்கணும். இந்த உலகத்துல நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி 1000 பேர் இருப்பான், தோழிகள் என்று நூற்றுக்கணக்கானவர்கள் இருப்பார்கள். பள்ளி பருவத்திலிருந்து, விளையாடும் பருவத்திலிருந்து, கல்லூரி பருவத்திலிருந்து, வாழ்க்கை பண்ற இடத்தில், தொழில் செய்கிற இடத்தில், இப்படியாக நம்முடைய வாழ்வில் பல்வேறு இடங்களிலும் நண்பர்கள் என்பவர்கள், நட்பு வட்டாரம் என்பது பறந்து விரிந்து இருக்கும். ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டான் அப்படின்னா இருக்கிற வேலையெல்லாம் விட்டு விட்டு அவனை தேடி ஓடுவான். அத்தா அம்மா ஒரு வேலையை சொன்னா இருமா வர்றேன், ஃப்ரெண்டு கூப்பிட்டான் போறேன் என்று பொதுவாக இன்றைக்கு மக்கள் சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ஒரு டீ குடிக்கிறதுக்காக பல மணி நேரம் அப்படியே செலவு பண்ணுவான் வெளியில போய். தேவையில்லாத அரட்டையெல்லாம் ஒவ்வொரு இடத்திலே அடிப்பார்கள். ஆனால் தன்னை பெத்து வளர்த்து கஷ்டப்பட்டு ஆளாக்கிய அத்தா அம்மா கூட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து மனசார பேசுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, ஜா ரஜுலுன், ஒரு நபர் வருகிறார், இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரிடத்துல வந்து கேட்கிறார். ஃபகால யா ரசூலுல்லாஹ் மன் அஹக்கு பி ஹுஸ்னி சஹாபதி, இந்த உலகில் நான் நட்பு பாராட்டுவதற்கு, நெருக்கமாக பழகுவதற்கு தகுதியானவங்க யாரு கேட்கிற நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், கால உம்முக்க, உங்க அம்மா அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப அந்த நபர் கேட்கிறார், கால சும்ம மன், அதுக்கு பிறகு உம்முக்க, காலமன் உம்முக்க காலமன், திரும்ப அடுத்தது யாரு, அடுத்தது யாருன்னு இந்த நபர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார் 3 முறை. அல்லாஹ்வுடைய தூதர் அம்மா அம்மா அம்மா, உறவாடுவதற்கு, நீ பாசமாக இருப்பதற்கு இந்த உலகில் சிறந்தவர் உன் தாய், அடுத்தது உன் தந்தை, உன் அத்தா அப்படின்றார். அப்போ இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுறாங்க. இந்த உலகத்துல பாசமா நீ அன்பா நெருங்கி பழகிறதுக்கு, உன்னுடைய உணர்வுகளை கொட்டுவதற்கு, நல்லது கெட்டதுகளை பகிர்ந்து கொள்வதற்கு சிறந்த உறவுன்னா அது தாய், அடுத்தது தந்தை.
ஆனால் நம்முடைய உள்ளம் அதிகமாக நட்பு வட்டாரத்தில் செலவழிக்க தயாராகிறது. நம்முடைய இந்த உலக வாழ்க்கையிலே செலவழிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அத்தா அம்மாவுக்காக நெருங்கி பழகுவதற்காக நம்முடைய உள்ளம் தயாராக இருக்கிறதா? அதுதான் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்குறாங்க, எதை செலவிட வேண்டும் என்று கேட்குறாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நல்லதிலிருந்து நீங்க எதை செலவிட்டாலும் பெற்றோருக்காக, உறவினருக்காக, அனாதைகளுக்காக, ஏழைகளுக்காக, நாடோடிகளுக்காக, இப்படி வரிசையா அல்லாஹ் பட்டியல போறான். முதல்ல பெற்றோர்களுக்காகன்னு சொல்றேன். இவங்களுக்காக நீங்க செலவு பண்ணுங்க. நீங்கள் எந்த நன்மையை நீங்கள் செய்தாலும் அல்லாஹ் அதை அறியக்கூடியவனாக இருக்கிறான். நீங்க என்ன நோக்கத்துக்காக நீங்க செலவு பண்றீங்களோ, எதை செலவு பண்ணு கேட்குறீங்கல்ல, எதை செலவு பண்ணாலும் இப்படி ஆரம்பிங்க, உங்க அத்தா அம்மாலேருந்து ஆரம்பிங்க. நீங்க எதை செஞ்சாலும் அந்த நன்மையான காரியத்தை அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்ன செய்றாங்க, மிம்பரை எடுத்துட்டு வாங்கன்றான். மிம்பர் எடுத்து வர்றாங்க. அப்போ ரெடிமேடாக செஞ்சு அப்போ தேவைக்காக உரையாற்றும் போது மட்டும் எடுத்து வைப்பாங்க. அப்போ எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க தெரியுமா? ஒரு ஸ்டெப் அப்படியே மேலே ஏறுறாங்க. ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறிட்டு ஆமீன் அப்படின்றாங்க. என்ன ஆமீன்? யாருக்கும் புரியலை. அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, ஆமீன். மறுபடியும் யாருக்கும் புரியலை. இன்னொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, ஆமீன். உரை நிகழ்த்திட்டு மேலே ஏறிட்டு இறங்கி வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னைக்கும் இல்லாத வகையில் நீங்கள் புதுசாக ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் என்னவோ ஆமீன் ஆமீன் நீங்களே. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நான் மிம்பரில் ஏறுகின்ற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்தபோது சொன்னார்கள், யார் ஒருவர் ரமலான் மாதத்தை அடைந்தும் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி பாவ மன்னிப்பு தேடி அவனுடைய பாவங்கள் எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் மீது அல்லாஹ்வுடைய அருள் தூரமாகட்டும் அப்படின்னா. அதற்கு நானும் ஆமீன் சொன்னேன். அடுத்து, எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுடைய பெயர் நினைவூட்டப்பட்ட பிறகு உங்கள் மீது சலவாத்து சொல்லவில்லையோ அவர் மீது அல்லாஹ்வுடைய அருள் தூரமாகட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமாம் ஆமீன் ஆமீன் என்றேன். ஆமாம் அப்படி போல ஆமீன்.
அடுத்தபடி ஏறினார்கள். அப்போ ஏறும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இந்த உலகில் முதுமை நிலையில் தாயோ தந்தையோ இருவருமோ இருவரில் ஒருவருமோ இருந்து எவன் ஒருவன் அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் அல்லாஹ்விடத்தில் நன்மதிப்பை பெறாமல் விட்டானோ அவனுக்கு அல்லாஹ்வுடைய அருள் தூரமாகட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். அப்போ இந்த ஒரு நிலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவன் மூக்கு மண்ணை கவட்டும், 3 முறை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் இப்படி சொன்னீங்க? தோழர்கள் கேட்கிறாங்க, சொல்றார்கள். அதுக்கும் இதைத்தான் பதில் சொல்றாங்க. என்ன தெரியுமா? யாருக்கு முதுமை நிலையில் முதுமை வயதை அடைந்து பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ அல்லது யாராவது ஒருத்தரோ இருந்தால் அவர்களுக்கு யார் பணிவிடை செய்யாமல் விட்டு விட்டானோ அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும்னா என்ன பொருள் சொல்லுவோம்ல, நீ இருக்கிறதுக்கு செத்து தொலையலாண்டா, நம்ம நடைமுறையில் சொல்லுவோம்ல. அது அல்லாஹ்வுடைய தூதர் நாகரிகமாக சொன்னாங்க, அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்போ வரப்போற போரில் நான் கலந்துக்கிறேன், கலந்துக்கிட்டு நான் சஹீதாக விரும்புகிறேன் அப்படின்னு கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்படியா, நல்லது. உனக்கு வயசான அம்மா அத்தா யாராவது இருக்காங்களா? ஆமாம் இருக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கு போய் தேவையான உபகாரங்களை செய், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய், அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அப்போ சஹீதாகிறதுங்கிறது எவ்வளவு பெரிய வேலை. அல்லாஹ் நேரடியாக யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு மரணம் அடைந்து விட்டாரோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனடியாக அப்படியே சொர்க்கத்தில் சேர்க்கிறார். வேற கேள்வி கணக்கு இல்லை. கடனை தவிர கடன் இல்லாத நிலையில் அவர் சகிதாகி விட்டால் அவருக்கு நேரடி சொர்க்கம். அந்த நிலையில இருக்கிற ஒரு தன்மையோடு ஒருத்தர் ஆர்வமா வர்றாரு, அவரை நிறுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்க அத்தா அம்மாவுக்கு போய் செய்ய வேண்டியதை செய்யப்பா, அதை செஞ்சிட்டாலே போதும், நீ வந்து பெரிய வேலையை செஞ்ச மாதிரி. அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், பலவேறு இடங்கள்ல அத்தா அம்மாவுக்கு பேரண்ட்டுக்கு நன்மை செய்யுமாறு சொன்னாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்திலே சொல்லுகிறான், அவனுடைய தாய் அவனை பல்வேறு சிரமங்களுக்கு இடையிலே பெற்றெடுத்தாள். ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின், அல்லாஹ் சொல்லுகிறான். ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப ஈஸியாலாம் பிள்ளை பற்றி நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஆண்கள் எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக எனக்கு புள்ள பிறந்துருச்சு, என் மனைவி கன்சீவ் ஆயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா சொல்லுவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தாயானவள் பிள்ளையை பெற்று கொள்ளக்கூடியவள், தாய் கருவுற்றிருக்கக்கூடிய அந்த தாய் பல்வேறு சிரமங்களோடு தான் அவனை சுமக்கிறாள். அவனை சுமந்ததும் பால் குடியை மறந்ததும் 30 மாதங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். அவன் தன் பருவ வயதை அடைந்து 40 வயது அடையும் போது, இறைவா எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி. எப்போ சொல்றான்? 40 வயதை அடைந்து அவன் சொல்லுகிறான். அப்ப சொல்லிட்டு அவன் கேட்கிறான், நீ பொருந்திக் கொள்ளும் நல்லறத்தை செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடு, எனக்காக என்னுடைய சந்ததிகளை எல்லாம் சீராக்கு. சின்ன பிள்ளைலாம் அந்த சிந்தனையெல்லாம் எவனுக்கும் வராது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டி அவன் ஒரு தகப்பன் நிலைக்கு போறான்ல, அப்பதான் நம்முடைய கஷ்டம், தன்னுடைய தாய் தந்தை பெற்ற கஷ்டங்கள் எல்லாம் அவனுக்கு நினைவு வரும். நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். அவன் கேட்பான் அல்லாவிடத்தில், நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்க ஆசைப்படுகிறேன். எப்போ? 40 வயசுல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் முதிய நிலையில் தாய் தந்தை இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ இருந்து அவருக்கு பணிவிடை செய்யவில்லையோ, அவர்களை உதாசீனப்படுத்தினார்களோ, அவர்கள் செல்லும் இடம் எல்லாம் நரகம். தெளிவாக சொன்னார்கள், இவர்கள் நரகத்திற்குரியவர்கள். எவ்வளவு அமல்களை நம்ம செஞ்சிருப்போம், நோன்பு கரெக்டாக வச்சிருப்போம், ஜக்காத்து கணக்கு பண்ணி கரெக்டாக பைசா டு பைசா பண்ணியிருப்போம், ஹஜ்ஜு செஞ்சிருப்போம், நிறைய அமல்கள் செஞ்சிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அறுதியிட்டு உறுதியாக சொன்னார்கள், உங்கள் பெற்றோர்கள் முதுமை அடைந்தவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்ய வேண்டிய நேரத்தில் நீங்கள் செய்யவில்லையா, நீங்கள் செல்ல வேண்டிய இடம் நரகம். பாருங்க, நம்ம இந்த உலகத்துல ரொம்ப சர்வ சாதாரணமாக தாய் தந்தையை மதிக்காத ஒரு போக்கு எல்லா தரப்புலையுமே அப்படியே மிகச்சிருக்கு. சிறு பிள்ளைகள் தான் புரியாமல் அத்தாவை அம்மாவை எதிர்த்து பேசுகிறார்கள் என்றால், நல்ல ஒரு பொறுப்பு நிலையை வந்தடைந்து சிந்திக்க திறனடைந்து சம்பாதிக்கிற ஒரு நிலை வந்த பிறகும் கூட பல்வேறு இடங்களிலே பார்க்க முடிகிறது, நமக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. என் பிள்ளைகிட்ட செலவுக்கு பணம் கேட்கிறேன், ஆஸ்பத்திரி போறதுக்கு பணம் கேட்கிறேன், அது கொடுக்க மாட்டான் தம்பி. எல்லா செலவும் பண்ணுறான், மொபைல் வாங்குறான், கார் வாங்குறான், பைக்கு வாங்குறான், ஊரு டூருக்கு போறான், வகை வகையா வாங்கி குடும்பத்தோடு சாப்பிடுகிறார்கள். நான் சாப்பிட்ற சிறு அளவு, ஆனால் எனக்கு தேவையான மருத்துவ செலவுக்கு உதவிக்கும் பணம் கேட்டால் மட்டும் இல்லை, ரொம்ப டைட்டா இருக்குங்கிறான்.
நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு வீடுகளிலும் இப்பொழுது எத்தனை மொபைல் போன்கள், எவ்வளவு ஈஸி. இப்போ வந்து இந்த ரீசார்ஜ் சார்ஜ் எல்லாம் அப்படியே கடுமையா ஏத்திட்டாங்க. யாராவது 2 போன் உள்ளவங்க ஒரு போனை தூக்கி போட்டுட்டு ஒரு போன் வச்சிருக்கோமா? அதே 1.5 GB per day அந்த டேட்டா யூஸ் பண்ணவங்க யாராச்சும் எனக்கு 500 MB ஒரு நாளைக்கு போதும் யூஸ் பண்றோமா? கம்மி பண்ணியிருக்கோமா? எலக்ட்ரிசிட்டி பில்லு எப்படி ஆயிருக்குதுங்க? எங்கேயாவது நம்முடைய உபயோகத்தை குறைச்சிருக்கிறோமா? எவ்வளவு கூட போனாலும் கஷ்டப்பட்டு அதை கட்ட செய்கிற நமக்கு, நம்முடைய தாய் தந்தைக்கு அவர்களுக்கென்று தேவைப்படுகிற அத்தியாவசிய செலவுகளுக்கு கூட கணக்கு பார்க்கிற கேவலமான பிள்ளைகளாக இன்றைய பிள்ளைகள் வாழுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் இதற்கு அழகான ஒரு விளக்கம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு தோழர் வருகிறார். அவர் வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு புள்ள குட்டி இருக்குது, அடிக்கடி என்னுடைய அத்தாவும் அம்மாவும் என்கிட்ட செலவுக்கு பணம் கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப செலவு இருக்குல்ல, நான் பெரிய குடும்பஸ்தன் தானே, நீ சொல்றோம்ல, நான் ரொம்ப பெரிய செலவாளி, பெரிய குடும்பம், புள்ள அதை படிக்க வைக்கிறேன், இதை படிக்க வைக்கிறேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன் அப்படிங்கிறப்ப அப்போ சொல்லியிருப்பாங்க போல, எனக்குன்னு செலவினங்கள் நிறைய இருக்குது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், மனைவி மக்கள் இருக்கிறார்கள், ஆனா அத்தா அம்மா செலவுக்கு பணம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நான் என்ன செய்யட்டும்? தீர்வை, இன்றைக்கு இருக்கிற இந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வை அல்லாஹ்வுடைய தூதர் அன்றே சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, தம்பி, நீயும் நீ சம்பாதிக்கிற அத்துணை பொருட்களும், எப்படி நீயும் நீ சம்பாதிக்கிற அத்துணை பொருட்களும் செல்வங்களும் சொத்துக்களும் உன் பெற்றோருக்கு உரியதுன்னாங்க. உன் பெற்றோருக்கு உரியது. நீ சம்பாதிக்கிறதுல சிறந்தது உனக்கு நான் கொடுத்திருக்கிற பிள்ளை செல்வம். அந்த பிள்ளை சம்பாதிப்பான் பாரு, அதுதான் உனக்குரியது, நீ அதிலிருந்து அழகான முறையில் பெற்றுக்கொள். இந்த கணக்கை நம்ம இன்னைக்கு நடைமுறைப்படுத்தினால் என்ன ஆகும்? ஆனால் பெருவாரியான இடங்களில் இதுதான் நிலைமையாக இருக்கு. ஒரு தந்தை என்பவன் சர்வ சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அத்தா பெத்துட்டாரு, அவர் கடமை நமக்கு செலவு பண்றாரு, செலவு பண்ணி தானே ஆகணும். இன்னும் ஒரு படி மேல போய் சில பிள்ளைகள் எங்களை கேட்டுக்கிட்டா பெத்தீங்க, எங்களை கேட்டுக்கிட்டா வளர்த்தீங்க, நாங்களா வந்து உங்கள்ட்ட பிறக்கிறோம்னு சொன்னோம் என்று அதி மேதாவித்தனமாக கேட்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்க செய்கிறார்.
அத்தாங்கன்னா சும்மா இல்லைங்க, சும்மா வந்துடாது அத்தா, அம்மா சும்மா வந்துடாது. இந்த உலகில் எத்தனை மனைவிகள் வேண்டுமானாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், எத்தனை பிள்ளைகள் வேண்டுமானாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு காலும் உங்கள் அத்தாவை திரும்ப அத்தாவை போல் ஒருவனை பெற முடியாது, உங்கள் அம்மாவை போல் ஒருவனை நீங்கள் பெறவே முடியாது. அதுக்கு ஈடு இணை உண்டா? அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீயும் நீ சம்பாதிக்கின்ற அத்துணையும் உன் பெற்றோருடையது. நான் கம்பாரிசன் புரியுதா? ஆனால் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அத்தா அவர் எவ்வளவு செலவு கஷ்டமா இருந்தாலும் அவர் செஞ்சிருவாரு, கடனை உடனே வாங்கியாவது நமக்கு செஞ்சிருவாரு, சிரமப்பட்டாலும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவாரு. உண்மைதான், யார் இல்லை என்று சொன்னார். தான் ஓட்ட சைக்கிளை ஓட்டிக் கொண்டிருந்த தகப்பன் எத்தனை பேர் தன்னுடைய பிள்ளைக்காக கடன் வாங்கி பைக்கு கார் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். சோத்துக்கு வழி இல்லாத எத்தனை தகப்பன்மார்கள் தன் பிள்ளைகளை கட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக கேட்க கூடாதவர்களிடம் கையேந்தி கேட்டு அந்த கல்யாணத்தை திருமணத்தை முடிக்கிறார்கள், படிப்பை முடித்து வைக்கிறார்கள். சும்மா போகலைங்க அத்தாங்கிறவன் நேரா அழுவ மாட்டான். எந்த தகப்பனும், பெரும்பாலான தகப்பன்மார்கள் நேரடியாக உங்களிடத்தில் அழமாட்டார்கள். எல்லாவற்றையும் உள்ளத்தில் வைத்துக் கொண்டு சிரிப்பது போல் நடிப்பார்கள். சுவற்றுக்கு அப்பால் சென்று அவர்கள் அழுவார்கள். அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். பெண் பிள்ளைகள் மீது பாசம் வைப்பார்கள். அவர்களை கட்டி கொடுக்கின்ற நேரத்தில் குடும்பமே அழும், ஊரே அழும். தகப்பன் நேரடியாக அழமாட்டான், கட்டுப்படுத்திக் கொள்வான். அந்த இடத்தை விட்டு நகர்ந்த பிறகு அத்துணை மக்களின் அழுகையை விட அதிகமாக அழுது அந்த தாய் தந்தையாக இருப்பான். பொத்தி பொத்தி வளர்ப்பா தாய், கஷ்டப்பட்டு வளர்ப்பா. அல்லாஹ் சொன்னால, சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உன்னை பெற்றெடுத்தால் அந்த தாய் தான் கஷ்டப்பட்டதெல்லாம் மறந்துடுவா. எப்ப தெரியுமா? தன்னுடைய மகள் ஒரு கருவை உள்வாங்கி அந்த பிள்ளையை சுமந்து கஷ்டப்படுறாள், சாப்பிட முடியாம, தூங்க முடியாம, பெறல முடியாம, உருள முடியாம, நிக்க முடியாம, நடக்க முடியாம, அது போன்ற நேரங்களில் அந்த தாய் தன் மகளை பார்த்து வேதனைப்படுகிறாள். நம் மகள் இவ்வளவு கஷ்டப்படுறாளே. அந்த மகள் தன்னுடைய தாய்க்கு என்ன செய்யணும்? நம்ம இவ்வளவு வேதனைப்படுறோமே, இதை போலத்தானே நம்முடைய தாய் வேதனைப்பட்டிருப்பா அப்படிங்கிற சிந்தனை அந்த மகளுக்கும் வர வேண்டும். பெரும்பாலான இடங்களில் சொத்துக்களை பிரிக்கின்ற வரைதான் இந்த பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் தாய் தகப்பனின் மீது பாசம். அது பாசமா? அப்படி ஒன்று இருந்தால் அது நிச்சயமான வேஷம். சொத்துக்காக இருக்கின்ற பாசம் நிச்சயமாக அது பாசம் இல்லை, வேஷம். அல்லாஹ் பகிரங்கப்படுத்துவான். அதுவல்ல நம்முடைய வேலை. பகிரங்கப்படுத்தி காட்டுவதும் இன்னார் இன்னாருக்கு இப்படி செய்கிறார் என்பது நம்முடைய வேலை அல்ல.
ஒவ்வொரு மூமினும் உள்ளத்தில் வாங்கிக் கொள்ள வேண்டும். அத்தா அம்மாவை சரியா பார்த்துக்கிறோமா? எத்தனை பேர் தெரியுமாங்க உங்களிடத்துல அத்தா அம்மா நம்ம கூட இல்லையே, நல்லா இருக்கிறோமே, நம்ம அத்தா அம்மாவுக்கு செய்ய முடியலையே, அவங்க இருந்தாங்கன்னா இன்னொன்னு சிறப்பா வச்சிருக்கலாமே. எவ்வளவு பேர் கண்ணீர் வடிக்கிறாங்க தெரியுமா? ஆனால் சொத்தை வைத்துக் கொண்டு, சுகத்தை வைத்துக் கொண்டு, பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு தாய் தகப்பனுக்கு செய்வதற்கு கணக்கு போடுபவர்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நாளை அவர்கள் செய்த நற்காரியங்கள் மூலமாக சொர்க்கம் சென்று விடுவார்கள். ஆனால் நீங்கள் நற்காரியம் செய்திருந்தாலும் அவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யாத ஒரே காரணத்திற்காக நீங்கள் நரகம் சென்று விடக்கூடும் என்பதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகில் வாழுகின்ற வேளையில் எவருக்கும் தொந்தரவு தராமல் பெற்றோர்கள் உயிரோடு இருந்தால் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய உள்ளத்தை தர வேண்டும். பெற்றோர்கள் மரணித்திருந்தால் அவர்கள் சாலிகான வாழ்க்கை வாழ்ந்து சிறுக்கில்லாத வாழ்க்கை வாழ்ந்து மரணித்திருந்தால் பிள்ளைகள் செய்ய வேண்டிய அடுத்த கடமை ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு வக்திலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அவர்களுக்காக சதக்கத்துல் ஜாரியா என்னென்ன இருக்கிறதோ அதிலெல்லாம் இவர்கள் பங்களிப்பு செய்து அதை அவர்கள் பெயரில் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அதுதான் இந்த உலகத்தில் நம் பெற்றோர்கள் நாம் செய்யாமல் ஒருவேளை அவர்கள் மரணித்திருந்தால் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கைமாறு என்பதை உள்ளத்தில் வாங்கி கொண்டு இந்த உலகில் நல்லவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.